பிரியமானவர்களே, இந்த பதிவுல கர்த்தர் அருவருக்கிற பத்து காரியங்களை பார்க்க போறோம். அது என்னென்னது வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாவற்றிலும் இருந்து நான் கலந்து எடுத்திருக்கிறேன். நம்பர் ஒன், கர்த்தர் விக்கிரகத்தை அருவருக்கக்கூடியவராய் இருக்கிறார். உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பாருங்க. கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் அர்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் பிரதியுத்தரமாக ஆமேன் என்று சொல்லக்கடவர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏன் இந்த விக்கிரக ஆராதனை அறவே வெறுக்கக்கூடியவராக இருக்கிறார்? சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல ஆண்டவருக்கு உருவம் கிடையாது, புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து உருவமா வந்துட்டாரு, இப்ப நான் விக்கிரக ஆராதனை செய்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஐயோ, அது டோட்டலாவே ராங். பழைய ஏற்பாடானாலும் சரி புதிய ஏற்பாடானாலும் சரி, எனக்கு ஒப்பாக எந்த உருவத்தையும் நீ என்ன செய்யக்கூடாது, உருவாக்க கூடாது. இந்த பூமியில வேற எந்த தெய்வங்களையும் விக்கிரகமாகவும் நீ வழிபடக்கூடாது. எனக்கு ஒப்பாக ஒரு உருவத்தையும் நீ என்ன செய்யக்கூடாது, விக்கிரகமா வைக்கக்கூடாது. அடுத்து பலிபீடத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். பலிபீடம் கட்டும்போது நீ என்ன செய்யணும் தெரியுமா? இந்த பலிபீடத்தை நல்லா அழகா அப்படி வடிக்கப்பட்ட அப்படி கற்கள் கொண்டு வெட்டி அழகா நீட்டா அப்படி பலிபீடமா உண்டு பண்ணா இல்லவே இல்லை. எந்த கல் ஏற்கனவே இயற்கையாகவே வெட்டப்பட்டிருக்கோ அந்த கல்லை கொண்டு வந்து அழகா பலிபீடத்தை வச்சுக்க. ஏன்னு கேட்டா, ஒருவேளை கொஞ்சம் கரடு முரடா உருண்டையா இருக்கக்கூடிய கற்களை நீ சதுரமா வெட்ட ஆரம்பிக்கும் பொழுது நீ அதை கல்லை உளியை வைத்து அதை செதுக்கி அதை அசுத்திப்படுத்துவா அசுசிப்படுத்துவாய். அல்லது அதன் மேல நீ நடந்து போய் உன் நிர்வாணம் தெரியும்படியாக நீ அதை என்ன பண்ணுவாய், அசுசிப்படுத்துவாய். உன் கால் அதன் மேல படும். கர்த்தர் பாருங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காரு. அதனால என்ன செய், ஏற்கனவே நல்ல சதுரமாக இயற்கையா அமைந்த கல்லா இருந்தால் மட்டும் அதை பலிபீடத்துக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது, அப்ப தேவன் விக்கிரக ஆராதனையில அவருடைய பலிபீடத்துக்கே இந்த அளவுக்கு ஞானமான விஷயங்களை பயன்படுத்த சொல்லி இருக்கிறார் தேவன். அப்ப பலி விக்கிர அப்ப தேவன் விக்கிரகாராதனை குறித்து பேசும் பொழுது உளிய வச்சு செதுக்கிறாதீங்க, அதை வந்து உன்னுடைய ஒரு தொழிலாளியினுடைய கையினால அதை மேலே ஏறி மிதிச்சு அதை அசுசப்படுத்தி எதுவுமே எனக்கு வேண்டான்னு சொல்லும் பொழுது, இன்னைக்கு என்னென்ன சபைகள்ல நாம சிலையா செஞ்சு வச்சிருக்கிறோம் பாருங்க, அருவருக்கிறார். சோ கர்த்தர் அருவருக்கிற முதல் காரியம் விக்கிரகம். நம்பர் டூ, கர்த்தர் அருவருக்கிற இரண்டாவது மிக முக்கியமான ஒன்று அந்நிய மார்க்கத்தாருடைய சடங்கு மார்க்கங்களை பின்பற்றுதல். ஜோசியம், பில்லி சூனியம், ஏவல், வாஸ்து பார்க்குதல், இப்படி என்னெல்லாம் அந்நிய மார்க்கத்துல அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ இவைகள் எல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகளா இருக்கிறது. குறி கேட்கிறது. வசனம் பாருங்க என்ன சொல்லுதுன்னு. ரெண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவ அருவருப்புகளின் படியே தன் குமாரனை முதலாய் தீக்கடக்க பண்ணினான்.
ஒரு ராஜாவை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, மற்ற ஜனங்களைப் போல அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயத்தை இவன் பின்பற்றினான், தன்னுடைய குமாரர்களை தீக்கடக்க பண்ணினான்னு போட்டிருக்கு. பிரியமானவர்களே, அந்நிய மார்க்க சடங்குகளில் இருக்கக்கூடியதான முகூர்த்தம், நல்ல நாள் பார்க்குதல், என்ன சொல்றது, ராசி பலன் பார்க்குதல், ஜோசியம் பார்க்குதல், பில்லி சூனியம், ஏவல், இப்படி என்னெல்லாம் இருக்கோ இவைகளெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். தப்பிச்சு ஓடிருங்க. நம்பர் த்ரீ, எது கர்த்தருக்கு அருவருப்பானது? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி விலக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. உண்மைதானே? இந்த வேதத்தை கேட்க மாட்டோம், வேதத்தின்படி நடக்க மாட்டோம். ஆனா கர்த்தருடைய சமூகத்துல போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு உபவாசம் பண்ணி இல்லாத ஜெபத்தை எல்லாம் ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம். அது கர்த்தருக்கு அருவருப்பானது அப்படிங்கிறத நம்ம மறந்து போய் விடுகிறோம். அப்படிப்பட்ட ஜெபத்தை தேவன் கேட்கிறவர் அல்ல, அதை அருவருக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்பர் ஃபோர், கர்த்தருக்கு எது அருவருப்பானது? லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது. இதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தமே தெரியல. அது என்ன மனுஷர்களுக்குள்ளே மேன்மையா எண்ணப்படுதல்? உலக மனிதனிடத்துல போய் கேளுங்க, அந்த மனுஷன் எதை வாயை பிளந்து மேன்மையாய் பார்க்கிறாரோ அதையே நாமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் பத்து மாடி வீடு கட்டி இருக்கிறாரா, அந்த மனிதனை பொறுத்த வரைக்கும் இதுதான் உலகத்துல பெரிய விஷயம். வாவ்! மனுஷர்களுக்குள்ளாக எது மேன்மையா பார்க்கப்படுதோ அது அருவருப்பு. இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதன் எதை வெற்றி என்று நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறானோ அதைத்தான் நாமளும் வெற்றின்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்குறதாகட்டும், அல்லது ஒரு நல்ல ஒரு மைக்ரோசாஃப்ட்ல வேலை கிடைக்கிறதாகட்டும், பத்து மாடி பில்டிங் கட்டுகிறதாகட்டும், வியாபாரத்துல பல செழிப்பு உள்ள வாழ்க்கை வாழுகிறதாகட்டும், இது அல்ல வெற்றி. இதை விட மேலான வெற்றி இருக்கிறது. பரிசுத்தம், அன்பு, தேவ சித்தம் நிறைவேற்றுதல், நன்னடத்தை, கற்புள்ள வாழ்க்கை, ஒழுக்க வாழ்க்கை, இது எல்லாம் நம்மளுடைய வெற்றியாக ஏன் பார்க்கறது இல்லை? ஏன்னா மனுஷனுக்குள்ளாக எது மேன்மையா எண்ணப்படுதோ அதுதான் இன்னைக்கு நமக்குள்ளாகவும் மேன்மையாக எண்ணப்படுகிறது. அதற்காக தான் தேவனையே நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். இது கர்த்தருக்கு அருவருப்பு. நம்பர் ஃபைவ், மாறுபாடு உள்ள இருதயம் உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். பாருங்க, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அடுத்து நீதிமொழிகள் பதினொன்னு இருபது, மாறுபாடுள்ள இருதயம் உடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். பிரியமானவர்களே, நீங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நாளைக்கே மாத்தி மாத்தி பேசக்கூடியவங்களா இருக்கீங்களா? கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறீங்களா? அல்லது இஷ்டத்துக்கு எல்லா வாக்கை கொடுக்கிறது, அதை நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் வாக்குகளை கொடுக்குதல், மாறி மாறி பேசுதல், இது எல்லாமே கர்த்தருக்கு அருவருப்பு. தேவனுடைய பிள்ளைகள் அப்படி செய்ய மாட்டாங்க. என்னால முடிஞ்சா அதை முடியும்னு சொல்லுவாங்க, முடியலன்னா முடியலன்னு சொல்லுவாங்க.
நம்பர் சிக்ஸ், எது கர்த்தருக்கு அருவருப்பு? நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், வெவ்வேறான நிறைகளும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உங்களுடைய வியாபாரத்துல நீங்க எப்படி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதை வச்சே தெரிஞ்சிடலாம் அது கர்த்தருக்கு அருவருப்பானதா இல்லையா என்று. அடுத்து ஒரு வசனத்தையும் கவனிங்க. மீகா ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், துன்மார்க்கனுடைய வீட்டிலே துன்மார்க்கத்தினால் சம்பாதித்த பொக்கிஷங்களும் அருவருக்கப்படத்தக்க குறைந்த மரக்காலும் இன்னும் இருக்கிறதல்லவோ. அருவருக்கப்படத்தக்க மரக்கால் அப்படின்னா அளவு சரியாய் காண்பிக்காத ஒரு மரக்காலும் துன்மார்க்கன் வீட்டுல அதனால சேமிச்ச பணங்களும் இன்னும் இருக்கிறது, அது அருவருப்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எச்சரிக்கை பிரியமானவர்களே. நம்பர் செவன், கர்த்தர் அருவருக்கிற ஏழாவது காரியம் என்ன? அது பொய். தேவன் பொய் பேசுகிறவர்களை அருவருக்கக்கூடியவராய் இருக்கிறார். நீங்க பாருங்க, நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களே அவருக்கு பிரியம். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் பொய் சொல்லுகிறதற்கு நம்ம பல காரணங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுக்கு முன்பதாக இவைகள் அருவருப்பு என்பதை நீங்கள் உணர்ந்தால் மாத்திரம்தான் இவைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும் பிரியமானவர்களே. நம்பர் எயிட், தேவனுக்கு அருவருப்பான காரியம் துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. யார் துன்மார்க்கன்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறது இல்லை, ஆனா அவருக்கே போய் ஆராதனை செலுத்துது. பாருங்களேன், நீதிமொழிகள் பதினைந்து எட்டுல துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு போட்டிருக்கு. அதே ஏசாயா ஒன்னு பதிமூணுல இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பா இருக்கிறது, நீங்கள் அக்கிரமத்தோட ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் தேவனை ஆராதிக்கிறது, பாட்டு பாடுறது, எல்லாம் காணிக்கை கொடுக்கறது, இது எல்லாமே நாம கர்த்தருக்கு முதலாவது பிரியமானவர்களா இல்லாட்டி இது எல்லாம் அருவருப்பு என்று வேதம் சொல்லுகிறது. எச்சரிக்கையா நாம் இருப்போம். அடுத்து கர்த்தர் அருவருக்கிற காரியம் கள்ள உறவு கர்த்தருக்கு அருவருப்பானது. பாருங்களேன், எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு பதினொன்னு, உன்னில் ஒருவன் தன் அயலானுடைய மனைவியுடைய அருவருப்பானதை செய்கிறான், வேறொருவன் முறைகேடாய் தன் மருமகளை தீட்டுப்படுத்துகிறான், வேறொருவன் தன் தகப்பனுக்கு பிறந்த தன் சகோதரியை பலவந்தம் பண்ணுகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு இருக்கிற உலகம் மிக மோசமான ஒரு உலகம். கள்ள உறவுகளை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உலகம். எங்கு பார்த்தாலும் விபச்சாரம் அதிகமாக பெருகி கொண்டு பெருகி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இது தேவனுக்கு அருவருப்பு, மறந்துவிட வேண்டாம். லாஸ்ட் நம்பர் டென், ரட்சிக்கப்படாத கர்த்தருடைய பிள்ளைகளோடு சம்பந்தம் கலப்பதும் தேவனுக்கு அருவருப்பு என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், யூதா ஜனங்கள் துரோகம் பண்ணினார்கள், இஸ்ரவேலிலும் எருசலேமிலும் அருவருப்பான காரியம் செய்யப்பட்டது. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கி அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். புதிய ஏற்பாட்டில் நமக்கு தெரியும், கொரிந்தியர் புஸ்தகத்துல மிக தெளிவாக அப்போஸ்தலனாகிய பவுல் இதை விளக்குகிறார்.
நீங்கள் ரட்சிக்கப்படாதவர்களிடத்தில் எந்த விதத்திலும் எந்த சம்பந்தமும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நமக்கு வேதம் அறிவுறுத்துகிறது. இது தேவனுக்கு அருவருப்பு. வாலிப பிள்ளைகளே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு அருவருப்பானதை செய்யாதீங்க. எச்சரிக்கையோடு நம்மை காத்துக்கொள்ளுவோம். கர்த்தர் அருவருக்கிற இந்த பத்து விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில கடைபிடிங்க. நாம் நிச்சயமாகவே இதன் மூலமாக எச்சரிப்பு அடைந்து எது தேவனுக்கு பிரியம் என்பதை உணர்ந்து அவருக்கு மகிமையாக நாம் வாழ முடியும். God bless you. Amen.